சர்க்கரை நோய் இருக்கவங்க பல பேரு பாத எரிச்சலால கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி பாத மத மதப்பு, அதாவது நம்ம தரையில காலை வைக்கிறோம் அப்படின்னா தரையில கால் வச்ச மாதிரியே இருக்காது, பாதம் வந்து தரையிலே பட்ட மாதிரி இருக்காது. ஒரு வீங்கி போன பாதத்தை கீழே வச்சோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு உணர்வு வர்றது. அதுக்கப்புறம் மரத்து போயிடுது, பாதம் ஃபுல்லாவே மரத்து போயிருக்கும். அதுலயுமே நம்ம கால் கீழே வச்சு நடக்கிறதே நமக்கு உணர்ச்சி இருக்காது. இன்னும் ஒரு சிலர் உங்களோட டயபிட்டிஸை வந்து கண்ட்ரோல்ல தான் வச்சிருப்பீங்க, அதாவது சர்க்கரையோட அளவை கண்ட்ரோல்ல வச்சிருப்பீங்க, ரெகுலரா மருந்து மாத்திரைகள் சாப்பிடுவீங்க. ஆனாலும் உங்களுக்கு இந்த பாத எரிச்சல் வலி எல்லாமே இருக்கும், இந்த மத மதப்பு தன்மையும் இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் என்ன? அதே மாதிரி நைட்டு தூங்கும்போது பாதம் திடீர்னு குடைச்சல் அதிகமா இருக்கும், பிடிச்சி இழுக்கும். ஒரே அந்த இழுக்கும் போது பாத்தீங்கன்னா விரல் எல்லாம் மடங்கி ஒரு மாதிரி பயங்கர அளவு வலி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாதம் எரிச்சல், மத மதப்பு, மரத்து போறது, பாதம் பிடிச்சி கவ்வி இழுக்கிறது, அதாவது இந்த கெண்டை சதை வந்து முறுக்கிக்கும். ஸோ இந்த மாதிரி நரம்பு இழுக்கிறது, இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் என்ன தீர்வு? டயபிட்டிஸ் கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்கோம், ஆனா எங்களுக்கும் அந்த சிம்டம்ஸ் இருக்கே, நம்ம என்ன பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான தீர்வு இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சர்க்கரை நோய் எப்படி நம்ம நரம்புகளை பாதிக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா அதை எப்படி ஈஸியா நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்றதும் புரிஞ்சிரும். ஸோ வாங்க எப்படி நம்ம நரம்புகளை சர்க்கரை நோய் பாதிக்குது அப்படின்றத பார்ப்போம். நம்ம ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாகும் போது நிறைய கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், அதாவது வேதியியல் மாற்றங்கள் நடந்து அங்க நிறைய வேதிப்பொருட்கள் உருவாகுது. ஸோ அந்த வேதிப்பொருட்கள் எல்லாம் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து சர்க்கரையோட அளவு ரத்தத்துல அதிகமா இருக்கும்போது அதிக அளவு உற்பத்தி ஆகுது. ஸோ இது நரம்பு செல்களை அழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் ஏஜிஇ அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் நடக்கும், அதாவது advanced glycation end product formation அப்படின்னு சொல்லுவோம். பாலியால் பாத்வே அப்படின்னு சொல்லி ஒரு ரிஃப்ளெக்ஸ் நடக்கும். ஸோ அதுல இந்த ஏஜிஇ ஃபார்மேஷன் நடக்கும். பிகேசி அப்படின்னு சொல்லுவோம், அதாவது புரோட்டீன் கைனேஸ் சி ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய வேதியியல் மாற்றங்கள் நிகழ்ந்து நம்ம நரம்புகளுக்கு போகக்கூடிய ரத்த குழாய்கள், அதாவது அந்த ரத்த குழாய் இன்னும் சின்னதா கேபிலரிஸ் அப்படின்னு சொல்லுவோம், மிகச்சிறிய குழாய்கள் வந்து ரத்தத்தை கொண்டு போகும். ஸோ இந்த மாதிரியான வேதியியல் மாற்றங்கள்னால இந்த நரம்புகளுக்கு போகக்கூடிய ரத்த குழாய்கள் அடைப்பு ஏற்பட்டு நியூரல் ஹைபாக்சியா ஏற்படும். அதாவது நரம்புக்கு போகக்கூடிய ஆக்சிஜன் சப்ளை பத்தாம அங்க இருக்கக்கூடிய செல்கள் ஆட்டோமேட்டிக்கா அழிய ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படிதான் ரத்தத்துல சர்க்கரை அளவு உயரும் போது இந்த வேதியியல் மாற்றங்கள் நடக்குது. அதன் மூலயமா அங்க இருக்க செல்ஸ் டைரக்டாவும் டேமேஜ் செய்யப்படுது, அங்க போகக்கூடிய ரத்த ஓட்டமும் குறைக்கப்படுது. ஸோ நரம்பு ஆட்டோமேட்டிக்கா அழிய ஆரம்பிச்சிருது. ஸோ எடுத்ததுமே நம்மளோட ஸ்கின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சதைகளுக்கு போகக்கூடிய நரம்புகள், மேல்புறம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நரம்புகள் எல்லாமே அழிய ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அது அழியும் போதுதான் நமக்கு இந்த சென்சரி இஷ்யூஸ் வருது. அது வந்து சென்சரி டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த உணர்ச்சிகள்ல வந்து மாற்றம் ஏற்படுறது, தொட்டா தெரியாம இருக்கிறது, சூடு பட்டா தெரியாம இருக்கிறது, காலை தரையில வச்சா தெரியாம இருக்கிறது, இந்த மாதிரியான அந்த நரம்பியல் பிரச்சனைகள் எல்லாம் இந்த சர்க்கரையோட அளவு அதிகரிப்பதால நடக்குது. ஒரு சிலர் கேட்பீங்க, சரி எனக்கு வந்து சர்க்கரையோட அளவு நான் கட்டுக்குள்ளதான் வச்சிருக்கேன், சரியான மாத்திரைகள்லாம் எடுத்து நான் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்திட்டேன், ஆனா எனக்கும் இந்த மாதிரி நரம்பியல் பிரச்சனைகள் வருது, கால் மத மதப்பு தன்மை வருது, மரத்து போகுது, கால் வலி அதிகமா இருக்கு, எரிச்சல் இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கு, ஏன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு ஒரு சிம்பிளான ரீசன் தான் நீங்க எடுத்துக்கக்கூடிய மெடிசன். அதாவது சர்க்கரை நோய்க்கு ஆரம்ப கட்டத்துல மெட்ஃபார்மின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாத்திரை வழங்கப்படுது. ஸோ இந்த மாத்திரையோட ஒரு சைடு எஃபெக்ட் இந்த நியூரோபதியாவும் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம நரம்பு வந்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு vitamin B one, B six, B nine, B twelve அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸ் எல்லாமே தேவை. அதை நம்ம உடம்பு நம்ம சாப்பிட்ற உணவுல இருந்து உறிஞ்சி எடுத்து தான் நம்ம வந்து அந்த விட்டமின் தேவையை வந்து பூர்த்தி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மெட்ஃபார்மின் டேப்லெட் நம்ம உணவுகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் வந்து நம்ம குடலால உறிஞ்சிக்க முடியாத ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துது. ஸோ நம்மளோட இன்டெஸ்டைன் வந்து அதை அப்சர்வ் பண்ணல அப்படின்னா நமக்கு அந்த சத்து கிடைக்காது. அந்த சத்து கிடைக்கல அப்படின்னா அது டெபிஷியன்சிக்கு போயிடும். ஸோ நமக்கு தேவையான அந்த விட்டமின் பி எல்லாம் இல்லை அப்படின்னா ஒரு நரம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு அதோட மொத்த அந்த கட்டமைப்பையும் வலுவாக்குறதுக்கு, அதாவது ரீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு இந்த விட்டமின் பி ரொம்ப ரொம்ப முக்கியம். So vitamin B one, B six, B nine, B twelve இந்த விட்டமின்ஸ் எல்லாம் நீங்க உணவுகள்ல எடுத்துக்கலனாலுமே இந்த பிரச்சனை வரும். உணவுகள்லயே எடுத்துக்கிட்டாலும் இந்த மெடிசன் லாங் டேர்மா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதனாலேயே இந்த பிரச்சனை வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க உங்க மருத்துவரை அணுகி இந்த மாதிரியான பிரச்சனைகளை எடுத்து சொன்னீங்கன்னா அவர் இதுக்கான சரியான பதிலை உங்களுக்கு தருவார். ஸோ இப்போ நீங்க உணவுகள்ல வந்து இந்த விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடிய எல்லா உணவுகளையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த டெபிஷியன்சி இல்லாம இருந்தது அப்படின்னா இந்த நரம்பு பிரச்சனை குறைவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவ்வளவுதாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சர்க்கரையோட அளவு ரத்தத்துல அதிகமானா எப்படி நமக்கு இந்த நரம்புகள் பாதிக்கப்படுது அப்படின்றது. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய இடம், அதாவது இப்ப நான் காலில் இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிக்கிறது மட்டும் தான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம கையில இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிக்கலாம், நம்மளோட மார்பு பகுதியில் இருக்கக்கூடிய நரம்புகள், இந்த மாதிரி இன்னும் உடம்புல இருக்க எல்லா பார்ட்டையுமே கூட சர்க்கரை நோய் பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த விஷயம், மத்த இந்த நரம்பு சுண்டி இழுக்கிறது, கால் வலி, மசில் பெயின், மசில் வீக்னஸ், இதுக்கு எல்லாமே நீங்க தேவையான எலக்ட்ரோலைட்ஸ் எடுத்துக்கணும். அதாவது சோடியம், பொட்டாசியம், மக்னீசியம், கால்சியம் மாதிரியான முக்கியமான எலக்ட்ரோலைட்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுவுமே உங்களுக்கு மசில் பெயின் அதிகமாகாம காப்பாத்துறதுக்கு சான்ஸ் இருக்கு. அடிக்கடி இரவுல கால் சுண்டி இழுக்கிறத தடுக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. டயட் வைஸ் நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க, ப்ராப்பரான மெடிகேஷன்ஸையும் கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்றதுக்கு சரியான பாதை கிடைச்சிருச்சு. கடைசியா இந்த மசில் பெயின்லாம் வராம இருக்கிறதுக்கு என்னென்ன உடற்பயிற்சிகள் செய்யலாம்? ஏன்னா நம்ம மசில்ஸ் வந்து ஏஜ் ஆக ஏஜ் ஆக வீக் ஆகிட்டே போகும். அதே மாதிரி நம்ம மசில்ஸ்க்கு ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கலன்னா அதுவுமே ஒரு பிளட் சர்க்குலேஷனை குறைச்சிடும். ஸோ ஈஸியா பிளட் ஃப்ளோ இருக்கிறதுக்கு எக்ஸசைசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு என்னென்ன உடற்பயிற்சிகள் செய்யலாம், அந்த உடற்பயிற்சிகள் எப்படி உங்களுக்கு உதவும் அப்படின்ற எல்லா டீடைல்ஸும் இப்போ நம்ம பார்த்துடலாம். எக்ஸசைசஸ்லாம் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சர்க்கரை நோயாளிகள், இந்த டயபெட்டிக் நியூரோபதி இருக்கவங்க, அதாவது கால் மதமதப்பு தன்மை, மறுத்து போகிற தன்மை இருக்கவங்க எல்லாம் காலில் ஏதாவது சின்ன சின்ன புண்ணு இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அது பெரிய லெவல்ல உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சரி வாங்க இப்போ உடற்பயிற்சிகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாதத்துக்கு நம்ம எக்ஸசைஸ் பண்ண போறோம். எப்படின்னா பாதத்தை இப்படி மேலே தூக்குங்க, திருப்ப குதிகால தூக்குங்க. இந்த மாதிரி விரல்களையும் குதிகாலையும் மாத்தி மாத்தி தூக்கி பத்து முறை பண்ணுங்க. இதை நீங்க உட்காந்தும் பண்ணலாம், இல்லை படுத்துக்கிட்டே கூட இப்படி கீழே மேலே பாதத்தை அசைக்கலாம். ஸோ இந்த மாதிரி பத்து முறை நீங்க இந்த எக்ஸசைஸை பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த காஃப் மசில் பம்பிங் ஆக்ஷன் நடந்து சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இந்த ஒரு எக்ஸசைஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த எக்ஸசைஸ், ஸோ இந்த மாதிரி டவல் ஒன்று வச்சுட்டு அதை காலோட விரல்களால் பிடிச்சி எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது கால் விரல்களில் இருக்கக்கூடிய தசைகள்லாம் நல்லா வேலை செய்யும். விரல்களுக்கு நம்ம வேலை கொடுத்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மசில்ஸ் வேலை செஞ்சு நமக்கு பாதத்துக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு காலையுமே பத்து பத்து முறை ஒரு டவலை இப்படி விரல்களால் எடுத்து எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டென்னிஸ் பால் வச்சுட்டு ஸ்லோவாக உங்க கால்களை
இப்படி உருட்டி உருட்டி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுமே உங்களோட கால்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மசில்ஸை லூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி இந்த மசாஜ் டெக்னிக் வந்து உங்களுக்கு பாதத்தை ஃப்ரீ பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் ஒவ்வொரு காலுக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த மாதிரி குதிகாலை மேலே தூக்கி தூக்கி இறக்கணுங்க. ஸோ இது மாதிரி பத்து முறை ரெண்டு காலுக்கு ஒரே நேரத்தில் பத்து முறை இப்படி குதிகாலை உயர்த்தி உயர்த்தி விடுங்க. ஸோ இது மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது இதையே ஒரு காலில் இப்படி பண்ணலாம். ஒரு காலை இன்னொரு கால் மேலே வச்சுட்டு இப்படி ஒரு காலில் பண்ணலாம். பேலன்ஸ் கிடைக்கல அப்படின்னா சைட்டில் செவரை பிடிச்சிக்கிட்டு கூட நீங்கள் இப்படி பொறுமையாக ஒரு காலை தூக்கி தூக்கி இறக்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம காஃப் மசில் ஸ்ட்ராங் ஆகுறதுனால அங்கே பிளட் சர்க்குலேஷனும் அதிகமாகும். அதே மாதிரி அந்த மசில் ஸ்ட்ராங் ஆகுறது நமக்கு நைட்டில் கால் சுண்டி இழுக்கிறத தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இதே மாதிரி செவரில் சாஞ்சுக்கோங்க. சாஞ்சுட்டுமே இந்த பாதத்தை இப்படி மேலே தூக்கணுங்க. எப்படி நம்ம குதிகாலை தூக்கணுமோ அதே மாதிரி செவரில் சாஞ்சிக்கிட்டு விரல்களோட சேர்த்து பாதத்தை மேலே தூக்கணும், குதிகாலை கீழே வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு பத்து முறை பண்ணிக்கோங்க. இது இந்த டார்சிஃப்ளெக்ஸர் ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நிறைய பேருக்கு இந்த நரம்பு பிரச்சனை இருந்தது அப்படின்னா இப்படி ஈஸியாக தூக்க முடியாது. ஸோ அதுக்கு இந்த மாதிரி சாஞ்சண்டு தூக்கி இந்த மசிலை நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கெண்டை சதை அதே மாதிரி நமக்கு பிடிச்சி இழுக்கும் நைட்டு தூக்கத்தில். அதே மாதிரி இந்த விரல்லாம் இப்படி இப்படி போயிட்டு கிராம்ப் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இந்த அடிக்கடி உங்களுக்கு இங்கே பிடிச்சி இழுக்குது, குடைச்சல் வருது அப்படின்னா இந்த ஒரு காஃப் மசில் ஸ்ட்ரெச்சை நீங்கள் பண்ணி பாருங்க. இப்படி பாதி பாதத்தில் டவல் போட்டு உட்காந்தபடியே நேராக இப்படி இழுத்தீங்க அப்படின்னா உங்களோட காஃப் மசில் ஸ்ட்ரெச் ஆகும். இல்லை இது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, பண்ண முடியல அப்படின்னா நேராக அப்படியே படுத்துக்கோங்க. படுத்துட்டு இந்த டவலை இப்படி கீழே போட்டு மிதிச்சுட்டு பொறுமையாக அப்படியே காலை தூக்கிட்டு இந்த டவலை சரி பண்ணிக்கிட்டு இப்படி இழுத்தீங்கன்னா போதும், உங்களோட கெண்டை சதை, உங்களோட தொடை இது எல்லாமே ஸ்ட்ரெச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த மாதிரி இருபது செகண்ட் உட்காந்து பண்ணாலும் சரி, படுத்துக்கு பண்ணீங்கனாலும் சரி, இருபது செகண்ட் இப்படியே இழுத்து டவலை போட்டு பிடிச்சிங்கன்னா உங்களோட மசில் ஸ்ட்ரெச் ஆகும், உங்களுக்கு அந்த ரிலாக்ஸேஷன் ஃபீல் ஆகும். ஸோ இது மாதிரி ரெண்டு காலுக்குமே இருபது இருபது செகண்ட் ரெண்டு முறை பண்ணிக்கணுங்க. ஒரு வாட்டி பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்ப செகண்ட் டைம் அதே காலுக்கே பண்ணணும். இந்த மாதிரி ரெண்டு முறை பண்ணிக்கோங்க இந்த ஸ்ட்ரெச்சு. முட்டியை மடக்காம பிடிச்சிக்கணும். முட்டி மடக்காம இவ்வளோ தூரம் தான் தூக்க முடியுதுன்னா இவ்வளோ தூரம் தூக்குனாலே போதும். ஸோ முட்டியை மடக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஸ்ட்ரெச்சுமே வராது, இது சாதாரணமாக போயிடும். முட்டியை மடக்காம ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி இந்த எக்ஸசைஸை பண்ணுங்க.
பொதுவாகவே நம்ம கால் வந்து மரத்து போயிருக்கு இல்லை மத மதப்பு தன்மை இருக்குன்னா பேலன்ஸ் வந்து, ஏன்னா கால் எப்படி வைக்கிறோன்னே தெரியாது, அதனால தடுமாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த தடுமாற்றத்தை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த சிம்பிளான எக்ஸசைஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்னன்னா, நம்ம நேராக நின்றுக்கிட்டு பொறுமையாக இது மாதிரி ஒரு துண்டை முன்னாடி போட்டுக்கோங்க. பொறுமையாக அந்த துண்டை தாண்டி முன்னாடி ஒரு ஸ்டெப் வைங்க, திருப்ப துண்டை தாண்டி பின்னாடி ஒரு ஸ்டெப் வைங்க. ஸோ இந்த மாதிரி பத்து முறை முன்னாடி பின்னாடியும் காலை எடுத்து வச்சு வைக்கணும். ஸோ இப்போ நான் வலது காலை பத்து முறை இப்படி எடுத்து வச்சுட்டு முடிச்சிட்டேன்னா ஒன் டூ இப்படி முடிச்சிட்டேன்னா அடுத்து லெஃப்ட் காலை பத்து முறை ஒன் டூ இப்படி பத்து முறை எடுத்து வைக்கணும். ஒருவேளை உங்களுக்கு இது பண்ணும்போதே தடுமாற மாதிரி இருக்கு அப்படின்னா சைடில் செவுரை பிடிச்சிக்கிட்டு பொறுமையாக அப்படி பண்ணி பாருங்க. சைடில் எதையாவது பிடிச்சிக்கோங்க, செவரோ இல்லை ஒரு சேர் போட்டு, ஒரு அயன் சேர் போட்டு பிடிச்சிக்கோங்க. அந்த மாதிரி பக்கத்தில் பிடிப்பு வச்சுக்கிட்டு கூட நீங்கள் இந்த எக்ஸசைஸை பண்ணலாம். ஸோ இதை ஈஸியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே சைடில் திரும்பி நின்றுக்கோங்க. இதே எக்ஸசைஸே சைடில் காலை தூக்கி இப்படி வச்சு திருப்ப உள்ளே கொண்டு வரணும். ஸோ இடது காலை ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி பத்து முறை பண்ணிக்கணும். இதை முடிச்சிட்டிங்கன்னா அப்படியே மொத்தமாக இந்த சைடு வந்துருங்க. இந்த சைடு வந்துட்டு இந்த காலை இப்படி தாண்டி வச்சு நடக்கணும். ஸோ தூக்கி வச்சு தாண்டுங்க. ஸோ இந்த மாதிரி பத்து முறை பண்ணிக்கோங்க. கடைசியாக காலை மேலே இப்படி தூக்கி தூக்கி இறக்கணும். ஸோ இந்த மாதிரி இப்படி தூக்கும்போது நீங்கள் ஃபுல் வெயிட்டு இந்த ஒரு காலில் போட்டு பேலன்ஸ் பண்ணி நிற்பீங்க. அதே மாதிரி இந்த காலில் இப்படி தூக்குறீங்கன்னா இந்த காலில் மொத்த வெயிட்டையும் போட்டு பேலன்ஸ் பண்ணி நிற்பீங்க. அது மாதிரி ஒன் ஒன் டூ டூ பத்து முறை இது மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இது ஈஸி ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த எக்ஸசைஸ் நடக்கும்போது எப்படி நம்ம பேலன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு அப்படியே இதே எக்ஸசைஸே இப்படி காலை தூக்கி தூக்கி வச்சு நீங்கள் நடக்கலாம். ஸோ மெயின் விஷயம் என்னென்னா, உங்களுக்கு பேலன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நடக்கிற எக்ஸசைசஸ்லாம் ட்ரை பண்ணாதீங்க. அப்படியே நடந்தே ஆகணும் அப்படின்னா சைடில் செவரை வச்சுக்கிட்டு இப்படி நீங்கள் நடந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். சைடில் ஏதாவது பிடிப்பு இருக்கணும். பேலன்ஸ் இல்லாமல் நடுவில் இந்த மாதிரி எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் பண்ணி கீழே விழுந்தீங்கன்னா கஷ்டமாயிடும். அதனால் பேலன்ஸ் வச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டே நீங்கள் வந்து சைடில் எப்படி நடந்து போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். March walk. அடுத்த எக்ஸசைஸ் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட தூரம் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு பொறுமையாக அப்படியே சைட்லேயே நடக்க வேண்டியது தாங்க. இந்த மாதிரி சைடில் நடந்தீங்க அப்படின்னா இதுவுமே ஒரு பேலன்ஸ் ட்ரைனிங் தான். உங்கள் சைடில் இருக்கக்கூடிய க்ளூட் மசில்ஸ் எல்லாமே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது உங்களுக்கு பேலன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். ஸோ சைடு வாக் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த தூரம் வரைக்கும் வீட்டுக்குள்ளே நீங்கள் நடந்து பழகலாம். அடுத்தது இதே மாதிரி ரிவர்ஸில் நடக்கணுங்க.
ரிவர்ஸில் உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற டிஸ்டன்ஸில் அப்படியே நீங்கள் நடந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். இன்னொரு விஷயம், நீங்கள் இந்த எக்ஸசைசஸ்லாம் பண்ணும்போது கீழே பார்த்து பார்த்து பண்ணாதீங்க. எவ்வளோ நேரம் பார்க்காம ஸ்ட்ரைட்டாக நின்று பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட பேலன்ஸ் நல்லபடியாக இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணீங்கன்னா பார்க்காம நடக்கும்போது பேலன்ஸ் போ மிஸ் ஆகுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் ஆரம்பத்துல இருந்தே பார்க்காம பொறுமையாக சைடில் ஏதாவது பிடிச்சிட்டு கூட பண்ணுங்க. ஆனால் கீழே பார்த்து உங்கள் காலை இப்படி பார்த்து பார்த்து எடுத்து வைக்காதீங்க. இதை மட்டும் மாற்றி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பேலன்ஸ் ட்ரைனிங்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு சேரில் உட்காந்துக்கோங்க. நீங்கள் பிளாஸ்டிக் சேர் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் அயன் சேரோ இல்லை மர சேரோ இல்லை கட்டிலில் கூட நீங்கள் உட்காந்து எழும்பலாம். ஸோ இது மாதிரி உட்காந்துட்டு நேராக அப்படி எந்திரிக்கணுங்க. ஸோ இது மாதிரி ஒரு பத்து முறை பண்ணீங்கன்னா உங்கள் காலில் இருக்கக்கூடிய எல்லா மசில்ஸுமே வந்து ஸ்ட்ராங் ஆகிடும். ஸோ இது உங்களுக்கு காலில் இருக்கக்கூடிய பலவீனம் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒருவேளை உங்களுக்கு இது மாதிரி உட்காந்து எதையும் பிடிக்காம எந்திரிக்க முடியாது, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பில்லோவை எடுத்து சேர் மேலே வச்சிட்டிங்கன்னா ஹைட் இன்க்ரீஸ் ஆகிடும். இப்போ நீங்கள் உட்காந்து எழும்புறது ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பத்து முறை தலைக்காணி வச்சு கூட ஈஸியாக பண்ணிக்கலாம். இது பண்ணிட்டு இது ஈஸியானதுக்கப்புறம் பில்லோ இல்லாமலே நீங்கள் உட்காந்து எழும்பலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சர்க்கரை நோய் எப்படி நரம்புகளை பாதிக்குது அப்படின்னு நான் சொன்ன அந்த காரணமும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அதுக்கான தீர்வுகளாக நான் சொன்னேன் அந்த டயட் சேஞ்சஸையும் எக்ஸசைசஸையும் நீங்கள் ரெகுலராக பண்ணீங்க, மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து ரொம்ப பேசிக்கான எக்ஸசைசஸ். இதை நீங்க ரெகுலரா பண்ணீங்கனாலே இதுல உங்களுக்கு ரிசல்ட்ஸ் இருக்கும். ஸோ பண்ணி பார்த்துட்டு இந்த எக்ஸசைசஸ் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நீங்க பாக்குறத நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம PHYSIO PRIDE சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.